இளைஞர்களிடத்துல சும்மா ஒரு தடம் பாவிச்சு பாரு அப்படின்னு கொடுக்குறாங்க. ஒரு தடவை பாவிச்சா போதும், நிறைய பேர் அடுத்த தடவை தேவைப்பாடு உள்ளவங்களாகிறாங்க. ஒரு சிலருக்கு மட்டும் 2-3 தடவை பாவிக்க வேண்டி வரும். அந்த வியாபாரி என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த பகுதி பிள்ளைகளுக்கிட்ட சும்மா அப்படியே கொடுக்குறான். அதுக்கு பேரு முசுப்பாத்தி, சும்மா கொடுக்குறான். பாட்டி, அதுக்கு பேரு பாட்டி, முசுப்பாத்தி வழங்கிட்டா, கெட் டுகெதர், இதெல்லாம் வந்து அதில் பேருகள். அப்ப இந்த ஃபங்க்ஷன், பார்ட்டி, கெட் டுகெதர், இதுகளுக்கு நம்முடைய பிள்ளைகளை நாங்கள் அனுப்பும் போதுதான், அல்லது பிள்ளைகளை தனியாக டூர் அனுப்புகிறோமே, அப்படி அனுப்பும்போது அதில் ஒருத்தன் இருப்பான், மச்சான் இன்றைக்கு ஒரு பார்ட்டி நம்முடைய எல்லாரும் லேசாக அப்படி பாருங்க அப்படின்னு கொடுக்குறான். அவ்வளோதான். உடனடியாக அதில் ஈர்ப்பு கொள்கிறான் அவன். அது தேவைப்படுது, நல்லா இருக்கே மச்சான், இன்னொரு தடவை கிடைக்குமா, ஓகே. அப்போ இப்படித்தான் அவங்க என்ன செய்கிறாங்க, பழகுறாங்க அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கலாம். என்கிட்ட ஒரு மாணவனை கூட்டிகிட்டு வராங்க. அவர் இதை பாவனைக்குள்ளவர். அவர்கிட்ட நான் கேட்டேன், நீ நல்ல குடும்பத்தை சேர்ந்தவன், எப்படிப்பா இதுக்குள்ள நீ வந்த அப்படின்னு. கிரவுண்டில் விளையாட போகிறோம் சார், எப்பவுமே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதை பாவிச்சிட்டு இருப்பாங்க, நான் மட்டும் இதில் விழவே இல்லை, எனக்கு தெரியும் இது தப்பு கூடாது என்று தெரியும். ஒரு நாள் ஒரு வார்த்தை சொன்னான், நீ ஆம்பளையான்னு ஒரு வார்த்தை கேட்டான் பாருங்க, அண்டு பாவிச்சிட்டேன். அந்த உணர்வை தூண்டி விட்டு பாவிக்க பழக்கிறாங்க. அப்ப இப்படித்தான் இது என்ன செய்தண்டா நம்முடைய சமுதாயத்துல பரவுது. ஒருத்தன் சொல்றான், ஒரு மாணவன் சொல்றான், நான் கேட்கிறேன், உனக்கிட்ட காசு இல்லாட்டி நீ என்ன செய்வேன்? இல்லை, நான் எப்படியாவது காசு எடுப்பேன், களவு எடுப்பேன், சாச்சி சாச்சா உம்மம்மா வாப்பப்பா வாப்பம்மா மாமி வீடு அது இது களவு எடுப்பேன். அப்படி இல்லாட்டி உம்மா சென்ன உங்களோட மாலையை கொஞ்சம் தரட்டேன், கல்யாணம் வீட்டுக்கு போயிட்டு வரேன் வேண்டி விற்று அடித்து முடிஞ்சு அவள் என்னடா போன மாலையை காணல, மதினிக்காரி தரலையேண்டு காத்துக்கிட்டு மறுவா ஒரு நாள் கேட்பாள், என்ன மச்சி மாலையை தரல, என்ன மாலை? அவ்வளோதான், இனி மாலை மாலை அவ்வளோ முடிஞ்சு. அப்ப இப்படியெல்லாம் பாவிப்போம். சரி, நான் கேட்கிறேன், அதுக்கும் காசு இல்லை அப்படின்னா நீ என்ன பண்ணுவேன்? அந்த பையன் சொல்றான், அதுக்கு ஒரு முறை இருக்குங்கிறான். என்னடா அப்படி என்னடா முறை அப்படின்னு கேட்டா அவன் சொல்றான், 5 பேர் ஆள் பிடிச்சி கொடுத்தா 1 ஃப்ரீ என்றான். அந்த விற்கிற வியாபாரிக்கிட்ட 5 பேரை கூட்டி கொண்டு கொடுத்தா அவருக்கு கிடைக்கும். இந்த இடம் தான் நம்ம பிள்ளைகள் நாசமா போற இடம். நம்ம என்ன, நம்ம பிள்ளைகளை நல்லா வளர்த்து நம்ம வீட்டில் வைக்கிறோம், ஸ்கூலுக்கு விடுறோம், தெருவில் விடுறோம், கிளாஸுக்கு விடுறோம், ஹாஸ்டலுக்கு விடுறோம், கிரவுண்டில் விளையாட விடுறோம், கூட்டாளிமாரோட ட்ரிப் போக விடுறோம். அந்த இடம் தான் பிரச்சனை. அந்த இடம் என்னென்றால், அவனுக்கு கிடைக்கிறது, அவனுக்கு காசு இல்லை, அவனுக்கு சாமான் வேணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்வான் தெரியுமா? இருக்கிற கூட்டாளி மாற எப்படியாவது 5 பேரை தஸ்கில் பண்ணிடுவான். இப்படி சொல்லி இப்படி சொல்லி நீ சொர்க்கத்தை கண்டிருக்கியா, அப்படி கண்ணுக்கு எதுக்கு அப்படி தெரியும்டா, அப்படி மிதக்கலாம்டா அப்படின்னு சொன்னோடனே அடிச்சு தான் பார்ப்போமேன்றுவான்.
இப்படி எப்படியாவது 5 பேரை அப்படியே வலுக்கட்டாயமா அப்படியே மயக்கி எடுத்துருவான். அவன்கிட்ட அந்த தன்மை வந்துரும். அந்த தேவையினால அவங்க உசுறு போற கட்டம் அவனுக்கு. அப்ப 5 பேரை எடுப்பான். அந்த 5 பேர்ல ஒருத்தன் அவன் சொந்த மருமகனா கூட இருக்கலாம், அவன் தம்பியா கூட இருக்கலாம். அந்த கணக்கு இருக்காது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ளுங்க, போதை வஸ்து பாவிக்கிறவங்களுக்கு அந்த போதையை விட வேற எதுலையுமே இன்பம் இருக்காது. அதாவது லவ் இருக்காது. அந்த போதை தான் அவருடைய லவ், அதுதான் அவருடைய அன்பு. அந்த போதை வஸ்து பாவிக்கிறவருக்கு உம்மா, பாப்பா, பிள்ளை, மனைவி, சொந்தம், பந்தம், மார்க்கம் எல்லாம் இந்த போதைக்கு பிறகுதான் இருக்கு. இந்த ஒரு வரைவிலக்கணத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. போதை வஸ்து பாவிக்கிறவனுக்கு அந்த போதைக்கு பிறகுதான் பொண்டாட்டி, அந்த போதைக்கு பிறகுதான் உம்மா, அந்த போதைக்கு பிறகுதான் பாப்பா. உம்மாக்கு ஆப்ரேஷன் பண்ண வச்ச காசு எடுத்துக்கொண்டே போதை பாவிப்பான். ஏன்னா அவனுக்கு போதைக்கு பிறகுதான் உம்மா. மட்டக்களப்புல ஒருத்தன் போதைக்கு காசு கொடுக்காத தாயையும் தங்கச்சியும் கொலை பண்ணிட்டு போய் பாவிக்கிறான். பேப்பர்ல வந்த நியூஸ் பார்த்திருப்பீங்க. அம்மா சீட்டு காசு எடுத்துக்காண்டு அலிமாரில் வச்சுக்கிறான், கேட்கறான், அதை இல்லைன்னு மறைச்சு பிடிச்சா கத்தி எடுத்து ஒரு குத்து, தங்கச்சி ஓடி வந்து என்ன அவர் ஒரு குத்து எடுத்துக்கு போய் பாவித்து போட்டு அவன் தூக்கில தொங்குறான். அப்ப உம்மா விட தங்கச்சை விட அந்த போதை அவனுக்கு பெருசா தெரியுது. அதே மாதிரி இந்த கிழக்கு மாகாணத்துல ஒருத்தன் கல்யாணம் கட்டி ஒரு வருஷம் தன்னுடைய மனைவியை இன்னொருத்தனுக்கு விலை பேசுறான் இந்த போதைக்காக. அவள் தூக்குல தொங்கி மயிரிழையில உயிர் பிழைக்கிறாள். கொழும்புல சொந்த சகோதரியும் பிள்ளைய ஜன்னல் வழியால தூக்கி பிடிச்சி மாடியில இருந்து கீழே போட்டுருவான், காசு தாங்கிறான். இவன் போட மாட்டான்னு நினைச்சா அவன் இல்லைன்னா தூக்கி போட்டான். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச தகவல்கள். சோ போதை பாவனையாளர்களிடம் போதைக்கு பிறகுதான் மற்றதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. சத்தியம் பண்ணுவான், அல்லா மீது ஆணையாக நான் இதை பாவிக்க மாட்டேன், பிள்ளை மேல் ஆணையா, ஓ மேல் ஆணையா, நான் நாசமா போய்த்திருவேன், நான் இது பாவிச்சா என் மீது சாபம் என்பான். அல்லாஹ் குருவான், இதுக்கு மேல என்ன என்பான். தொழுது போட்டு சத்தியம் பண்ணுவான். உம்ராக்கு போய் கௌபத்துல்லா பிடிச்சுக்கிட்டு சத்தியம் பண்ணுவான். நம்பாதீங்க. போதை பாவிப்பவருக்கு போதையை விட எதுவுமே பெருசு கிடையாது. எல்லா சத்தியம் உடையும், எல்லா வாக்குறுதியும் நடக்கும், தகரும், அனுபவிச்சிருப்பாங்க சிலர். அப்ப இந்த போதை பாவனையாளர்களுக்கு அந்த போதையை தவிர வேறு எதுவுமே அன்புள்ளது கிடையாது. இதுதான் அந்த போதை பற்றி அந்த ஆய்வுல, போதை பாவனையாளர்கள் பற்றி அந்த ஆய்வுல நமக்கு கிடைச்ச தகவல். அதை விட வேற எதுவுமே அவங்களுக்கு பெருசா தெரியாது, அன்பா தெரியாது.